I am R. Bhuvaneshwari. I am studying tenth standard in Government Girls Higher Secondary School, GAJALNAYAKKANPATTI, Tirupattur District, Tamil Nadu. நம் உடலில் அனைத்து பாகங்களுக்கும் எல்லா சத்துக்களையும் கொண்டு போய் சேர்க்கும் ஒரு இணைப்பு திசுதான் இரத்தம். இரத்தத்தில் சிவப்பணுக்கள், வெள்ளை அணுக்கள், பிளேட்லெட்டுகள் ஆகியவை உள்ளன. ஏன் இரத்தம் சிவப்பாக உள்ளது? இரத்தத்தில் சிவப்பணுக்கள் இருப்பதால் தான் இரத்தம் சிவப்பாக உள்ளது. ஏன் சிவப்பணுக்கள் சிவப்பாக உள்ளது? சிவப்பணுக்களில் haemoglobin இருப்பதால் தான் சிவப்பணுக்கள் சிவப்பாக உள்ளது. சரி, ஏன் haemoglobin சிவப்பாக உள்ளது? ஹீமோகுளோபினின் முக்கிய தாது இரும்பு. இரும்பின் நிறமோ கருஞ்சிவப்பு. அதனால் தான் haemoglobin சிவப்பாக உள்ளது. haemoglobin சிவப்பாக உள்ளதால் தான் சிவப்பணுக்கள் சிவப்பாக உள்ளது. சிவப்பணுக்கள் சிவப்பாக உள்ளதால் தான் ரத்தம் சிவப்பாக உள்ளது. இப்பொழுது உங்களுக்கு புரிகிறதா? சரி, இப்பொழுது நாம் இரத்த சிவப்பணுக்களை பற்றி பார்ப்போம். Red blood cells, இதற்கு இன்னொரு பெயர் தான் erythrocytes. இரத்த சிவப்பணுக்கள் இருபுறமும் குழிந்த தட்டி வடிவம் கொண்டவை. எலும்பு மஜ்ஜையிலிருந்து உருவாகுகின்றது. ஆக்சிஜனை நுரையீரலிலிருந்து திசுக்களுக்கு கடத்துவதில் பங்கேற்கிறது. செல்களுக்கு நுண்ணுறுப்பும் உட்கருவும் இல்லை. உட்கரு இல்லாததால் இது இருபுறமும் தட்டு வடிவம் கொண்டவை. இருபுறமும் தட்டு வடிவம் உள்ளதால் இது நிறைய ஆக்சிஜனை உட்கிரகித்துக் கொள்கிறது. மைட்டோகாண்ட்ரியா இல்லாததால் அனைத்து ஆக்சிஜனையும் திசுக்களுக்கு வழங்கிவிடுகிறது. அதேபோல் எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் இல்லாததால் மெல்லிய இரத்த குழாய் வழியாகவும் சுலபமாக செல்ல முடிகிறது. இதன் வாழ்நாள் நூத்தி இருபது நாட்கள். ஒவ்வொரு நொடிக்கும் இருநூறு மில்லியன் சிவப்பணுக்கள் இறக்கின்றது. அதேபோல் ஒவ்வொரு நாளும் புது செல்கள் உருவாகி கொண்டே தான் இருக்கிறது. நன்றி.